Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Pakistan தனது நாட்டு மக்களை காட்டிலும் பயங்கரவாதிகளின் நலனுக்காக அனைத்தையும் செய்து வருகிறது. பணம், ஆயுதம், பயிற்சி என அனைத்தையும் பயங்கரவாதிகளுக்கு தங்குதடையின்றி வழங்கி வருகிறது. இது ஊரறிந்த ரகசியம். ஆனால் பயங்கரவாதிகளுக்கும் தங்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று ஆண்டாண்டு காலமாக பாகிஸ்தான் சத்தியம் செய்து வருகிறது. மேலும் INDIA நடத்திய operation sindhoor நடவடிக்கை தோல்வியில் முடிந்ததாகவும் அந்த தாக்குதலால் தங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் பாகிஸ்தான் தெரிவித்து வருகிறது. பாகிஸ்தானின் இத்தகைய வாதங்கள் அனைத்தும் பொய் என்பதை தக்க ஆதாரங்களுடன் மத்திய அரசு தெளிவுபடுத்திவிட்டது. இந்நிலையில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்புகளும் பாகிஸ்தானின் உண்மை முகத்தை தற்போது அம்பலப்படுத்த தொடங்கியுள்ளன. அண்மையில் பாகிஸ்தானில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் கமாண்டரான மசூத் இலியாஸ் காஷ்மீரி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், பாகிஸ்தானின் எல்லைகளை பாதுகாக்க தாங்கள் பயங்கரவாதத்தை தழுவியதாகவும் டெல்லி, காபூல், காந்தகார் உள்ளிட்ட பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் கூறினார். ஆனால் மே ஏழாம் தேதி பகவல்பூரில் INDIA நடத்திய தாக்குதலில் மசூத் அசாரின் குடும்பமே பூண்டோடு அழிக்கப்பட்டதாக வேதனையுடன் அவர் தெரிவித்தார். இது மட்டுமல்லாமல் கொல்லப்பட்ட மசூத் அசாரின் குடும்ப உறுப்பினர்களின் இறுதிச் சடங்கை அரசு மரியாதையுடன் நடத்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் உத்தரவிட்டதாகவும் இறுதிச் சடங்கில் ராணுவ தளபதிகளை கலந்து கொள்ள அறிவுறுத்தியதாகவும் மசூத் இலியாஸ் காஷ்மீரி குறிப்பிட்டார். இவரின் இந்த பேச்சு இரண்டு விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஒன்று, operation sindhoor நடவடிக்கையால் மசூத் அசாரின் குடும்பம் அழிக்கப்பட்டுள்ளது. மற்றொன்று, பயங்கரவாதிகளுடன் பாகிஸ்தான் ராணுவ தளபதி மிக நெருங்கிய உறவு வைத்திருக்கிறார். மறுபுறம் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் மூத்த தலைவரான சைஃபுல்லா கசூரியும் தன் பங்கிற்கு பாகிஸ்தானின் உண்மை முகத்தை தோலுரித்துள்ளார். operation sindhoor நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் முரிட்கே பகுதியில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டன. இவற்றை தனது சொந்த செலவில் மீண்டும் கட்டித்தர பாகிஸ்தான் உறுதி அளித்துள்ளதாக சைஃபுல்லா கசூரி அண்மையில் தெரிவித்தார். இந்த முகாம்களை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் கட்டி முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இவரின் இந்த பேச்சு பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் நிதியுதவி அளிப்பதை உறுதி செய்திருக்கிறது. பயங்கரவாதிகளுக்கு நிதியுதவி செய்யும் நாடுகளுக்கான கிரே பட்டியலில் பாகிஸ்தான் ஏற்கனவே இடம்பெற்றிருந்தது. தற்போது மீண்டும் அந்த பட்டியலில் பாகிஸ்தான் இணைக்கப்படும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. உலக அரங்குகளில் பாகிஸ்தானை அம்பலப்படுத்தும் இந்தியாவின் முயற்சிக்கு பயங்கரவாதிகளின் இத்தகைய பேச்சுக்கள் கூடுதல் வலு சேர்த்துள்ளன.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.